ஜி வாங்க ஜி, வாங்க ஜி, ஆவோ ஜி,
என்ன
பைட்டோ ஜி, உட்காருங்க ஜி.
அண்ணன்னு சொல்லுவாப்ல, இன்னைக்கு திடீர்னு ஜிங்கிறாப்ல. அட பரவாயில்ல நிக்கிறேன்.
பரவாயில்ல ஜி, ஜி உட்காருங்க ஜி,
என்ன உட்கார சொல்றாப்ல?
ஜி உட்காருங்க ஜி, ஜி உட்காருங்க ஜி.
ஏன் தம்பி, ஒருத்தர் அங்க டெல்லியில இருந்து இங்க கூப்பிட்டு வந்து இங்க கோவைக்காரரு சென்னையிலயும் வேலூர்லயும் காமெடி பண்ணியிருக்காரு. அதுக்கு லீடு எடுக்கணுங்கிறதுக்காக என்ன இளங்கோவன் எக்ஸ்பிளன்ஸ்ல இருந்து கூப்பிட்டு வந்து ஐபிஎஸ்ல சாச்சிருக்கீங்க.
ஆமா,
இது தேவையா உங்களுக்கு?
அதெல்லாம் அரசியல்ல இதெல்லாம் சாதாரணம் தானே, ஏன் நீங்க?
என்ன சாதாரணமா வச்சு கலாய்க்கிறதுல ஒரு ஹாப்பினஸ். ஓகே ரைட்டு.
ஆமா சரி, உட்கார்றதுக்கு முன்னாடி நான் காப்பாத்திட்டோம்ல புடிச்சு, அதனால நீங்க விழுகல.
ஆனா அது
ஆனா
ஆனா அவரு விழுந்தாரு, அதை நம்ம செக்மெண்ட்ல பார்க்கலாம்.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம நியூஸுக்கு போறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோல ஒரு சர்வே வந்து தயார் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி நிறைய கேள்விகளோட அந்த சர்வே இருக்கு.
ஒட்டி
அதுல வந்து நீங்க எல்லாருமே கலந்துக்கணும். அதுக்கான லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு.
இருக்கு. மறக்காம உங்களுடைய வாக்குகளை செலுத்தி உங்களுடைய எண்ண ஓட்டம் என்ன அப்படிங்கிறத எங்ககிட்ட பதிவு பண்ணுங்க.
ம் ஆமா, அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் தேதியும் மறக்காம போய் வாக்கு போட்டுருங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி அந்த பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடக்கிறத பத்தி தான் முதல் செய்தி. முதற்கட்ட தேர்தல் வந்து அன்னைக்கு தான் நடக்குது. இருபத்தோரு மாநிலங்கள்ல வந்து நடக்குது.
நூத்தி ரெண்டு தொகுதிகள்ல நடக்குது.
ஆமா நடக்குது. இதுல என்னன்னா, யாரு பணக்கார வேட்பாளர், இந்த முதல் பேஸ்ல நடக்கிற தேர்தல்ல யாரு பணக்கார வேட்பாளர் அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல யார் இருக்கா அப்படின்னா கமல்நாத் இருக்காருல்ல, மத்திய பிரதேசத்துல முன்னாள் முதல்வர்.
ம் முன்னாள் சிஎம்.
ஆமா, அவரு காங்கிரஸ் தலைவர். அவரோட மகன் நகுல்நாத், அவர் தான் வந்து எழுநூத்தி பதினேழு கோடி வந்து அசையும் அசையா சொத்துக்களை அபிடவிட்ல காட்டியிருக்காரு.
நம்ம ஆற்றல் எல்லாம் மின்னி மிஞ்சிட்டாரு.
ஆமா, அவர் ரெண்டாவது இடத்த பிடிச்சிட்டாரு.
பிடிச்சிட்டாரு ஆற்றல் அசோக் குமார்.
ஆமா, அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி வச்சிருக்காரு.
ம் ஈரோடு திகு திகு அப்படின்னு ஜிகு ஜிகு அப்படின்னு.
அவர் தான் ரெண்டாவது இடத்துல இருக்காரு. மூணாவது இடத்துல தேவநாதன் யாதவ், இவர் சிவகங்கை தொகுதி வேட்பாளர்.
ம் ம் ம்
அவரை பத்தி ஒரு செய்தி பின்னாடி இருக்கு. அவரு எவ்வளவு வச்சிருக்காரு சொத்து அப்படின்னா, ஏன் பின்னாடி இல்ல,
ம்
நம்ம பேச போறதுல பின்னாடி இருக்கு.
ம்
அவர் வந்து முன்னூத்தி நாலு கோடி வந்து அசையும் அசையா சொத்து வந்து காட்டியிருக்காரு.
வச்சிருக்காரு. ம்
இந்த டாப் டென்ல வந்து ஆறு, ஏழு, பத்து இது மூணு வந்து தமிழ்நாட்டு வேட்பாளர்கள் தான் இருக்காங்க. ஆறாவது இடத்துல ஏ சி சண்முகம், அவர் வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி வந்து காமிச்சிருக்காரு.
ம் ம்
அப்புறம் ஜெயபிரகாஷ் அவர் நூத்தி முப்பத்தஞ்சு கோடி. அப்புறம் சிவகங்கை தொகுதி வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் அவர் வந்து தொண்ணூத்தாறு கோடி வந்து காமிச்சிருக்காங்க.
ம் ஆனா எல்லாருமே ஏழைகளுக்காக தான் உழைக்கிறேன்னு சொல்றாங்கல்ல.
ஸோ ஆமா, ஏழைகளுக்காக வந்து இவங்க நாடாளுமன்றத்துல போய் பேச போற ரொம்ப ஏழைகளா இருக்காங்க. வாங்க ஏழைகளா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்காங்க அவங்க.
ம் கவுண்டமணி சொல்லுவாரு. ஆனா பாரு, சோசியலிசம் பேசுவாங்க, ஆனா இவங்க யாருமே ஏழைங்களே இல்லை அப்படின்னு ஒரு படத்துல கலாய்ப்பாருல்ல, அந்த மாதிரிதான்.
கலாய்ப்பாரு. அதே மாதிரி இந்த முதற்கட்ட இதுல வந்து பெண்களுமே, பெண் வேட்பாளர்களும் கம்மியா தான் இருக்காங்க.
அதை தான் சொல்ல வந்தேன். இங்க சமூக நீதி சமத்துவம்னு எல்லாருமே பேசுறாங்க. ஆனாலுமே ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒரு வேட்பாளர்கள் ஆண் வேட்பாளர்கள்.
ம்.
பெண்கள் எவ்வளவு சொல்லிட்டுங்களா?
ஆ எவ்வளோ?
வெறும் நூத்தி முப்பத்தி நான்கு பேர் தான் ஆல் ஓவர் இந்தியாவில.
ம்.
இந்த நூத்தி ரெண்டு தொகுதியில பெர்சன்டேஜ் அப்படின்னு போட்டோம்னா வெறும் எட்டு விழுக்காடு தாங்க, எயிட் பர்சன்ட் மட்டும்தான் பெண்கள். இதுல கொஞ்சம் ஆறுதலா வச்சுக்கலாம் என்னன்னா, இவ்வளவு பேர்ல வந்து தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது தொகுதியில போட்டி போறதுல எழுபத்தி ஆறு பெண்கள்.
ஓகே.
நூத்தி முப்பத்தி நான்கு பேர்ல தமிழ்நாட்டுல இருந்து எழுபத்தி ஆறு பெண்கள் வந்து போட்டிடுறாங்க.
ஓகே. தமிழ்நாட்டுல கொஞ்சம் பாசிட்டிவ் சைனா இருக்கு. பட் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு ஒரு பத்து வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். வந்ததுக்கு அப்புறம் இந்த நிலை வந்து மாறும்.
ஆமா ஆமா.
ம்.
உம் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் வந்து விட்டாலே பல்வேறு ஆக்ஷன் காட்சிகளுக்கும் இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிதான் பல அச்சுறுத்தல்கள்லாம் பலருக்குமே இருந்துட்டு இருக்கு. அதை ஒட்டி தான் தலைமை தேர்தல் ஆணையரான ராஜீவ் குமார் அவருக்கு வந்துட்டு அச்சுறுத்தல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லி Z பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க வருண்.
ம். ம். ஓகே. அதான் ஒருத்தர் ஸ்ட்ரிக்டா இருந்தாலே கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த மாதிரி தேர்தல் ஆணையர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா பாத்துட்டு இருக்காங்கல்ல.
உம் பல எதிர்ப்புகள் வந்துரும்.
பல எதிர்ப்புகள் வந்ததுனால இந்த மாதிரி Z பிளஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் அவர் வந்து கேரளால இருந்து போட்டிடுறாரு. அவரோட அஃபிடவிட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல ஆண்டு வருமானமே அறுநூத்தி எண்பது ரூபான்னு தான் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
அதை நம்ம ஷோலையுமே சொல்லியிருந்தோம்.
ம்.
இப்போ இதை பார்த்த தேர்தல் ஆணையம் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்கிறது ஏற்கனவே காமிச்சிருக்கோம் பல இடங்கள்ல, இப்பயும் காட்டுறோம்னு சொல்லிட்டு நேரடி வரிகள் ஆணையம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
ம். ம்.
இவர் எப்படி இந்த ஒரு வருஷத்துல இவ்வளவுதான் ஆண்டு வருமானம் சொல்லியிருக்காரு, நீங்க அதை செக் பண்ணுங்க, விசாரிங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க.
ம்.
இவங்க எதிர்கட்சிகள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல, நீங்க வந்து எங்க பக்கம் மட்டும்தான் பாக்குறீங்க, ஒரு சார்பா இருக்கீங்கன்னு.
ம்.
அப்படிலாம் கிடையாது, நாங்க மத்திய அமைச்சரா இருந்தாலும் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க போல தேர்தல் ஆணையம்.
ம்.
பட் விசாரிக்க தான் சொல்லியிருக்காங்க, நடவடிக்கை எடுத்தாதான் நம்ம தெரியும் என்ன பண்ணுவாங்க.
ம். அதுக்குள்ள மறந்துடுவாங்க செய்தி.
ஆமா சரி, இவங்கெல்லாம் அந்த அஃபிடவிட்ல வந்து எனக்கு அவ்வளோ கடன் இருக்கு இவ்வளோ கடன் இருக்குன்னு இந்த ஏழைகள்லாம் சொல்றாங்கல்ல, இந்த வேட்பாளர்கள், ஏழை வேட்பாளர்கள்லாம் வந்து எங்களுக்கு அவ்வளோ கடன் இருக்குன்னுலாம் சொல்றாங்க.
ம். ஆமா சொல்றாங்க.
அதுல இப்போ வந்து நம்ம மக்கள், சாமானிய மக்கள் தலையிலையும் அந்த கடன் வந்து ஏறிட்டே போகுது, அவங்க குடும்ப சூழலும் கொஞ்சம் நெருக்கடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வறிக்கை வந்து வெளியாயிருக்கு.
ம். ம்.
மோத்திலால் ஓஸ்வால் அப்படிங்கிற நிறுவனத்தோட, அந்த நிதி நிறுவனத்தோட ஆய்வறிக்கை தான்.
ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது அந்த ஜிடிபியில நாற்பது சதவீதம் வந்து கடன் வந்து அதிகரிச்சிருக்கு குடும்பங்களுக்கு, இந்திய குடும்பங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
அதே ஜிடிபியோட ஒப்பிடும் போது அந்த ஐந்து சதவீதம் வந்து கம்மியா இருக்கு சேமிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ சேமிப்பு ஒரு பக்கம் கம்மியாயிட்டு இருக்கு, கடன் ஒரு பக்கம் அதிகரிச்சிட்டு இருக்கு. இது ஒரு ஆஹ் இது டிஜிட்டல் இல்ல டிஜிட்டல் இந்தியா.
மாடர்ன் இந்தியா நம்ம ஜி.
அதை தான் வந்து எதிர்கட்சிகள் இந்த அறிக்கையை எடுத்து போட்டு டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லி சேமிப்பே மறந்துட்டாங்க மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
பட் கடன் வந்து அதிகரிக்குது அப்படிங்கிறது கொரோனா.
அதாங்க, நமக்கு அந்த இதுல இருந்துட்டதால நம்ம என்ன செலவு பண்ணனே தெரிய மாட்டேங்குது.
ம்.
எல்லா இடத்துலயும் அப்படி ஜிபே பண்ணிடுறோம், ஆன்லைன் பே பண்ணிடுறோமா, பைசா போய்கிட்டே இருக்கு.
ஆமா. ஆ.
பேங்க்ல ஆனா நல்ல மூலதனம் இருந்துருது, அதை எடுத்து வேற யாருக்கா கடன் கொடுத்துறாங்க போல பெரு நிறுவனங்களுக்கு
ஆமா, கொடுத்துட்டு திரும்ப தள்ளுபடி வேற பண்ணிடுறாங்க.
பண்ணிடுறாங்க.
பட் மக்களோட கடன், ஏழைகள் வந்து ஜெயிச்சு போய் அங்க வந்து தள்ளுபடி பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த ஏழைகள். ம்.
சரி, கடன் ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி இது பிரச்சனையா இருக்கு மக்களுக்கு அப்படிங்கிறது.
நிதியமைச்சரை தான் கேட்கணுங்கிறீங்களா?
ஆமா, நிதியமைச்சரை கேட்கணும். அவங்க வந்து இன்னும் அந்த தேர்தல் பத்திரங்களுக்கே இந்த ஆளும் அரசு வந்து சரியான பதில்களை சொல்லல.
ம்.
சரி, அவங்க பதில் சொல்லல, முடிஞ்சிருச்சு இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் பார்த்தா நாளுக்கு நாள் இந்த தேர்தல் பத்திரத்துல ஒரு விஷயம் வந்து வெளியாயிட்டே தான் இருக்கு.
ம். ம்.
இப்போ வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு ஷாக்கிங்கான விஷயம் வந்து வெளியாயிருக்கு.
ம்.
என்னன்னா, நம்ம இந்தியாவோட நிறுவன சட்டங்கள், அந்த நிறுவனங்களுக்கான ஒரு சட்டம் இருக்கு.
ம்.
அந்த சட்டத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூன்று ஆண்டுகளுக்கு கீழே உள்ள நிறுவனங்கள், தொடக்கத்துல தொடங்கி மூன்று ஆண்டுகள் கூட ஆகாத நிறுவனங்கள் எந்த ஒரு கட்சிக்கும் நிதி கொடுக்க முடியாது.
ம். ம். ம்.
அப்படி கொடுத்தா அது தண்டனைக்குட்பட்ட குற்றம் தான் அந்த சட்டம் சொல்லுது.
ம். ம்.
ஆனா இந்த தேர்தல் பத்திரத்துல இருபது நிறுவனங்கள் வந்து நூத்தி மூன்று கோடி ரூபா வந்து தேர்தல் பத்திரம் மூலமா நிதி கொடுத்துருக்காங்க.
ம். கொடுத்துருக்கு. ம்.
ஸோ இது ஒரு மிகப்பெரிய மோசடின்னு திரும்ப காங்கிரஸ்ல இருந்து கிளம்பியிருக்காங்க.
ம். ம்.
இது ஜெய்ராம் ரமேஷ் என்ன சொல்றாருன்னா, பே பிஎம் ஸ்கேம் இது, அதாவது பே சிஎம்னு இங்க கர்நாடகாவில் பண்ணாங்களா அது மாதிரி பே பிஎம் ஸ்கேன் இது, ஸ்கேம் இது, இங்க பாருங்க இருபது நிறுவனங்கள்ட்ட இருந்து பாஜக நிதி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். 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 ஆனாலும் இப்படிலாம் பத்திரம்லாம் வந்து இதெல்லாம் வெளிப்படுத்துறதுனால தானே யார் யார் கொடுத்தாங்கன்னு வெளியில தெரிய வருது. அதை தானே பிரதமர் சொல்லியிருக்காப்புல.
ம். ஆமா, தெரிய வருது. அதை வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, கடைசியில கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அதை பத்தி பேச முடியாத அளவுக்கு மாத்திட்டாங்க.
என்னன்னா நல்லா டிசைன் டிசைனா பேசுறாங்க.
ஆ.
சரி, அதை வச்சுதான் சொல்லியிருக்காங்க, மறுபடியும் பாஜக ஆட்சிக்கு வந்துட்டா ஒட்டுமொத்தமான இந்தியாவுமே மணிப்பூர் மாதிரி மாறிடும், அப்படி மாத்திருவாங்க அப்படின்னு ஒருத்தர் வார்னிங் கொடுத்திருக்காரு.
ம். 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 யாரு? ராகுல் காந்தி சொல்லியிருப்பாரு.
ஏங்க நீங்க, அவர்லாம் கிடையாதுங்க, தேர்தல்ங்கிறதே இல்லாமலே போயிடும்னு மறுபடியும் இன்னொரு வார்னிங்கும் கொடுத்திருக்காரு.
ஆ. ஆ. ஸ்டாலினா? ஆ.
நம்ம நிர்மலா சீதாராமன் அவங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய கணவர் தான் பரகால பிரபாகர்.
ஆமா, நிதியமைச்சர். ஓ, கண ஆமா, அவர் ஏன் நிதியமைச்சர் வேற மாதிரி சொல்றாங்க, அவங்க கணவர் வந்து வேற மாதிரி சொல்றாரு?
இல்ல இல்ல, அவரு அவரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆய்வு செய்து இதுதான் சரி அப்படின்னு சொல்றாரு.
ஆ.
இவங்க பார்ட்டி ஆள், அதனால வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓ, ஆமா, ஓகே. அவர் ஏன்னா பொருளாதார வல்லுநரும் கூட, அதனால நிறைய ஆய்வுலாம் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து தெலுங்கானால ஒரே நாள்ல நூத்தி ஆறு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா, பிஆர்எஸ் பார்ட்டியோடைய இது மீட்டிங் நடந்திருக்கு.
ம்.
அதுல அரசு ஊழியர்கள் அவங்களும் போயிருந்திருக்காங்க. அதை எப்படி நீங்க போல, இது சட்டத்தை மீறின செயல் அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே. தேர்தல் ஆணையம் வந்து அங்கேயும், ஆமா, அங்கேயும் ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காங்க சந்திரசேகர் ராவ் கட்சி கிட்ட.
தவறு தானே? ம்.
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 அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில இருக்காரு.
ம்.
டெல்லி மதுபான கொள்கை வழக்குல அவர் வந்து பிரச்சாரத்துக்கெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க, பட் பண்ண முடியாம போயிட்டு இருக்கு.
ம்.
அவர் வந்து என்ன வழக்கு போட்டிருந்தாருன்னா, அமலாக்கத்துறை போட்ட என் மேல போடுற அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி டெல்லி நீதிமன்றத்துல வந்து போட்டிருந்தாரு, கேஸ் போட்டிருந்தாரு.
ம். பேசிட்டு இருப்பாரு.
அந்த கேஸ்ல இப்ப என்ன சொல்லிட்டாங்க டெல்லி ஹைகோர்ட்னா, நீங்க வந்து குற்றம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு அமலாக்கத்துறை தரப்புல கொடுத்தது சரியா இருக்கு, அதே மாதிரி அப்ரூவர் ஆனவங்க மாறிட்டாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லி அவங்க வாக்குமூலங்களை எடுத்துக்காமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க சொன்ன வாதங்கள் எல்லாத்தையும் நிராகரிச்சுட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலோட மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ உச்சநீதிமன்றத்துல எங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க.
போயிருக்காரு.
இதுக்கிடையில பாஜக வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
போராட்டம்லாம் ப- பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, டெல்லியில வந்து அவர் பதவி விலகணும், கோர்ட்டே சொல்லிடுச்சு, இன்னும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா வந்து இவங்க வந்து இல்லை எங்களுக்கு உச்சநீதிமன்றத்துல நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் பத்தி பேசும்போது பாபா ராம்தேவ் ஏற்கனவே வந்து போலியான விளம்பரங்கள் கொடுத்து அலோபதி மருந்தெல்லாம் போலி அப்படின்னு அவர் சொல்லிட்டு பதஞ்சலி இதெல்லாம் எடுத்துக்கோங்க சரியாயிடும்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம். பண்ணாரு. ம்.
அந்த கோர்ட்ல ஏற்கனவே அவரை திட்டி தான் அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ வந்து ரெண்டாவது முறையா அன்னைக்கே மன்னிப்பு கேட்டாரு, ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்பயும் திரும்ப வந்து ரெண்டாவது மன்னிப்பு பிரமாண பத்திரம் தாக்குதல் வந்து பண்ணியிருந்தாரு, தாக்கல் பண்ணியிருந்தாரு.
ம்.
அதுல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னைய விட்டுருங்க இந்த வழக்குல இருந்துன்னு அவரும் பாபா ராம்தேவும் அவரோட அந்த பதஞ்சலி நிறுவனத்தோட எம்டி ஆச்சாரியா பாலகிருஷ்ணா ரெண்டு பேரும் மன்னிப்பு மன்னிப்புன்னு அவ்வளோ கேட்டாங்க.
மன்னிப்பு. ம். என்ன விட்டுருங்க ஐயா. ம்.
பட் வந்து கோர்ட்ல இருந்து என்ன சொல்லிட்டாங்க, நீங்க எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் நாங்க ஏத்துக்கவே மாட்டோம், ஏன்னா இதெல்லாம் வெறும் பேப்பர்ல தான் நீங்க சொல்றீங்க, அலட்சியமா தான் எடுத்துக்கிறீங்க எங்க தீர்ப்பெல்லாம், அதனால நாங்களும் அலட்சியமா இந்த மன்னிப்பெல்லாம் வந்து நிராகரிக்கிறோம்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடுமையான தண்டனை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
ம். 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 ம்.
ஏன்னா நீங்க தயாரா இருங்க, ஆக்ஷன்ஸுக்கு ஃபேஸ் பண்ண தயாரா இருங்கன்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
ம். ம். பன்னெண்டாம் தேதி கோவை, நெல்லை ரெண்டு ஊருக்கு வராருங்க ராகுல் காந்தி.
ம்
அடுத்த நாள் இல்ல இல்ல அடுத்த நாள் இல்ல, ரெண்டு நாள் கழிச்சு பதினஞ்சாம் தேதி பார்த்தோம்னா பிரியங்கா காந்தி அவங்க வராங்க.
ஓகே,
அஹ் மயிலாடுதுறை, அஹ் சிவகங்கை இந்த மாதிரியான ஏரியாவில் வந்துட்டு ரோட் ஷோ பண்றாங்க.
ரோட் ஷோ அவங்களும் ஆ
உம் பதினாறாம் தேதி கார்கே அவர் வராருங்க, காங்கிரஸ் தேசிய தலைவர்.
ஓகே ஆஹா
நாங்களும் இங்க வருவோம், இந்த மண்ணுக்கு எங்களுக்கும் சொந்தம் இருக்கு இந்த மண்ணுல அப்படின்ட்டு வராங்க.
வராங்க. நாங்களும் ரோட் ஷோ ரோட் ஷோ பண்ணுவோம், எங்ககிட்டயும் சீப் இருக்குங்கிற மாதிரி கார் எடுத்துட்டு வராங்க போல. இன்னொரு பக்கம் வந்து பிரதமர் மோடி ரோட் ஷோ நேத்தே வந்து தென் சென்னையில வந்து ரோட் ஷோ பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம நிருபர் கோபாலகிருஷ்ணன் வந்து ரோட் ஷோல மோடி கூடயே நடந்து வந்து அந்த ஈவெண்ட்டை வந்து கவர் பண்ணியிருந்தாரு.
ஆனா அது பிஜேபிக்கு பேட் ஷோவா மாறிடுச்சுன்னாங்க.
ஆமா, ரோட் ஷோ வந்து பேட் ஷோவா மாறிடுச்சு. என்னன்னா பனகல் பார்க்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க, தேனாம்பேட்டை சிக்னல் வரையும் பிளான் பண்ணியிருக்காங்க, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு. சரி, பனகல் பார்க்கு கிட்ட கொஞ்சம் கூட்டம் நின்றுருக்கு, பார்த்தா அவங்க தான் கடைசி வரையும் நடந்து வந்திருக்காங்க. அதே டெக்னிக்.
நம்ம ஷோவை பார்த்திருப்பாங்க, வருவோம் நல்லா இருக்கு அப்படின்னு நேத்து பேசுனதை வச்சுக்கிட்டு குடு குடு குடுன்னு ஓடிட்டு.
ஆமா, அதே கோவையில கோவையில கூடவே ஓடி வந்த மாதிரி இங்கேயும் வந்து ஓடி வந்திருக்காங்க.
ம்.
சரி, பாஜக காரங்களோட ஸ்டார்டிங்ல பார்த்தா பாஜக காரங்களோட போலீஸ் அதிகமா இருந்திருக்காங்க.
அப்புறம் தான் கொஞ்சம் ஆளெல்லாம் இறக்கி ஓரளவு கூட்டம் காமிச்சிடலாம்னு பார்த்தா ஒரு இடத்துல தான் இருந்திருக்கு கூட்டம். அது கடைசி வரையும் தேனாம்பேட்டை சிக்னல் வரையும் கொண்டு வந்து
கூட்டம் இருக்கு. இவர் எப்படி பார்த்தாங்ககிட்டே பார்த்தாங்ககிட்டே எவ்வளவு நேரம் சிரிச்சிட்டு இருப்பாரு.
அவர் பாப்பா இவர் அங்க பார்த்தனே அந்த கடைக்கிட்ட
அங்கேயே பார்த்தேனே, ஒரு சிக்னல் முன்னாடி பார்த்தேன்.
இங்கேயும் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவரு ஷாக் ஆயிருப்பாரு மோடி.
நிச்சயம்.
இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கை காமிச்சுதான் ஆகணும். ஏன்னா அவர் ஆளே இல்லாத இடத்துல கை காட்டுவாரு, எந்த ஆள் இருந்தா என்னன்னு சொல்லிட்டு கை காட்டிட்டே வந்திருக்காரு.
ம். அங்க கேமரா இருக்கும்.
ஆமா இருக்கும். அதனால வந்து இப்ப என்ன பண்ணியிருக்காரு, தேனாம்பேட்டை சிக்னல் வரையும் அந்த அவரோட அந்த எஸ்பிஜி காரை வந்து அப்படியே கல்யாணத்துக்கு டெக்கரேட் பண்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க.
ம். பண்ணிருக்காங்க. ம்.
அதை வந்து அதுல வந்து தமிழிசை தென் சென்னை வேட்பாளர் அவங்களையும் கோவை வேட்பாளர் அண்ணாமலையும் ஏத்திக்கிட்டு வந்தாரு. கொண்டு வந்து சிக்னல் கிட்ட ரெண்டு பேரையும் டிராப் பண்ணிட்டு ஷேர் ஆட்டோ மாதிரி இறங்கி அவ்வளவுதான் நான் கிளம்புறேன்ட்டு அவர் கிளம்பி ஆளுநர் மாளிகைக்கு போனாரு.
போ, போங்க கிளம்புறேன் அப்படின்ட்டு. கடையை வேற நேத்து சேர்த்துட்டாங்க, சாத்திட்டாங்களாமா.
சாத்திட்டாங்க. அவங்க என்ன பிளான் பண்ணியிருந்தாங்க, சரி கடையாவது பாஜக காரங்க என்ன பண்ணியிருக்காங்க, போய் ஒவ்வொரு கடையிலயா காலையிலே போய் நீங்க கடையை திறந்து வைக்கணும், மோடி வரும்போது கடையை திறந்து வைக்கணும், ஏன்னா அந்த கூட்டமாவது வெளியே வந்து எட்டி பார்ப்பாங்க, கூட்டத்தை காட்டிடலாம்னு பார்த்திருக்காங்க.
ம். எட்டி பார்த்துருக்கோம். கடையில நாலு பொருள் வாங்குறதுக்கு வருவாங்க மக்கள் புழக்கம். இன்னைக்கு வேற லீவு, அதனால
ஆஹ் ஆமா, ஆனா வாங்க வருவாங்களான்னு தெரியல, கடையில உள்ள ஆட்களாவது வருவாங்கன்னு நினைச்சிருக்காங்க.
ச- ஆ, நேத்து லீவு, சாரி பாருங்க எனக்கே இதாச்சு.
ஆமா
நேத்து லீவ் நாள்ல கூட யாரும் வரல பாருங்க.
ஆமா, அதனால வந்து சரி இப்ப இவங்க பி பிஜேபி காரங்க போய் திறந்து வைக்க சொல்லியிருக்காங்க. சிலர் அவங்க சொல்லியும் மூடிட்டாங்க. மூடாம இருந்த கடைகளை திமுக காரங்க போய் நீங்க மூடுங்க, எதுக்கு திறந்து வச்சிருக்கீங்கன்னு இவங்க போய் பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க.
அப்படியே விட்டுருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டம் வந்திருக்காது.
அதனால வந்து கூட்டம் இல்லாம ஒரு மாதிரி அப்செட்ல தான் முடிஞ்சிருக்கு அந்த ரோட் ஷோ.
ஆ.
இன்னைக்கு காலையில கிளம்பி வேலூருக்கு போனாரு. ஆளுநர் மாளிகையில இருந்து கிளம்பி வேலூர்ல ஆமா பேசினாரே, பேசாம இருப்பாரா?
தமிழ்ல பேசியிருப்பாரு எடுத்தோன்னே.
அதனால வந்து கிளம்பி போய் அங்க வந்து எப்பவும் அவர் ரோட்ல இங்கெல்லாம் நம்ம போகும்போது பார்த்திருப்போம், ரெண்டு சைடும் அவங்க தொண்டர்கள் வந்து பூவெல்லாம் போட்டு வரவேற்பாங்க.
ம்.
பட் வேலூர்ல அப்படி எதுவுமே நடக்கல. அவர் நேரா அந்த மைதானத்துக்கு போனாரு.
நடக்கும். வேலூர் வேற சுட்டெரிக்கிற வெயில் பயங்கரமா.
ஆமா, ஆஹ் அந்த வெயில்ல வந்து வேஷ்டி சட்டையில போனதுனால கொஞ்சம் ஃப்ரீயா ஃபீல் பண்ணியிருப்பாரு.
தமிழரோட உடையே அந்த இயற்கையோட இணைஞ்சதுங்க, அதான் வேட்டி சட்டைங்கிறது.
ஆமா, அதனால போய் அங்கேயும் என்ன பேசியிருக்காரு, திமுக ஒரு குடும்ப கம்பெனி.
ஸ்கிரிப்டை நானே சொல்றேங்க, நான் படிக்க கூட இல்லை, நான் இப்படிதான் சொல்லியிருப்பாரு. குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி, இதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம், இதை தான் பேசியிருப்பாரு.
ஆ. ஆமா. ஆ.
ஆனா எக்ஸ்ட்ரா இன்னொன்னும் பேசியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன்.
சரி. ஆ.
அதாவது ரா- சனாதனத்தை வந்துட்டு ஒருத்தர் ஒழிப்போம் அப்படின்ட்டு இருக்காரு, இன்னொருத்தர் ராமர் கோயிலை வந்துட்டு புறக்கணிப்போன்னு சொன்னாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பெண்களுக்கு எவ்வளவு மோசமான விஷயம்லாம் நடந்திருக்கு திமுக ஆட்சியில. அம்மா ஜெயலலிதா அவங்களுக்கு என்னெல்லாம் நடந்தது, அவங்களை எப்படிலாம் இழிவுபடுத்தியிருக்காங்கன்னு உருகி இருக்காரு.
ஓகே.
உருகி உருகி
ஆனா ஆனா அங்க ஒரு வார்த்தை கூட அதிமுகவை எதிர்த்து பேசலாங்க. அதிமுக வேட்பாளர் இருக்காங்க, அவங்களையும் டார்கெட்லாம் பண்ணல. ஒன்லி டிஎம்கேவை டார்கெட் பண்ணி பேசியிருக்காரு. அதுவும் அம்மா ஜெயலலிதா அப்படின்னு இருக்காரு.
ஜெயலலிதா ஏப்பா நீங்க தாமரையை காமிச்சு ஓட்டுவாங்களா? எதுக்கு ஆவுன்னா ஆவுன்னா இன்னொரு வீட்டுக்கு போய் நீங்க வாடகை கட்டிட்டு இருக்கீங்க.
ம். ஆமா, வேற யாராவது இங்க இருந்திருந்தா, தலைவர்கள் இருந்திருந்தா சொல்லியிருக்கலாம்.
பேசியிருந்தேன்னா எடப்பாடி அவர் மைண்ட் வாய்ஸ் அப்படியே தான் இருக்கும்.
உங்களுக்கு இல்ல இல்ல. அதனால வந்து
நான் ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கல, எதுக்கு நீங்க எங்க அம்மாவை கூப்பிட்டு வந்துட்டு இப்படியே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சிருப்பாப்ல.
ஆமா, நினைச்சிருப்பாரு எடப்பாடி. இன்னொரு பக்கம் வந்து அங்க ஏசி சண்முகம் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, காந்தி, அ சுபாஷ் சந்திரபோஸ், வல்லபாய் பட்டேல் மூன்று தலைவர்களையும் சேர்த்தவர் தான் மோடி அப்படின்ட்டு இருக்காரு.
அங்க நிதிஷ் பேசினாரு நாலாயிரம்.
ஆமா, அது மாதிரி இவர் வந்து ஏதோ ட்ரை பண்ணியிருக்காரு.
எப்படி காந்தி பட்
சுபாஷ் சந்திரபோஸ், அ வல்லபாய் பட்டேல் மூணு பேரையும்.
வடிவேலு நல்லா பேசுறடா நீ யாரு,
ஆனா அதுலயும் பாருங்களேன், மூணு பேருமே வந்து காங்கிரஸ்ல இருந்தவங்க தான். அந்த
எப்ப உங்க கட்சியில யாருமே தலைவர் இல்லையா அப்படின்னு.
ஆமா, மூணு பேரையும் சேர்த்து இவர் பிஜேபின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு, இப்ப கட்சி இவர் ஆரம்பிக்கல, அங்க இருக்காரு. அஹ் அதுக்கப்புறம் அங்க முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி எங்க போனாரு?
ம்.
கோவை போயிருக்காரு.
எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு டவுட் இருந்துச்சு.
ம்.
நாலு முறை கொஞ்ச நாள் கழிச்சு பட்டேல் அவருடைய சிலையை விட இவருக்கு பிரம்மாண்ட சிலை வச்சாலும் ஆச்சரியப்படுறது இருக்குல்ல மோடிக்கு.
ம். ஆமா, அதெல்லாம் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னொரு பக்கம் அப்படியே வேலூர்ல இருந்து கிளம்பி கோவைக்கு போனாரு. கோவையில என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அஹ் நான் வந்து நீலகிரி பக்கத்துல வந்துட்டேன், இங்க நிறைய தேயிலை தோட்டங்கள்லாம் இருக்கு, இங்க வந்துட்டு நான் எப்படி ஒரு தேநீர் வித்தாலும் எப்படி இதை பத்தி பேசாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோவையும் நீலகிரியும் எப்பவுமே, அதாவது கொங்கும் நீலகிரியும் எப்பவுமே எங்களுக்கு ஸ்பெஷல், பிஜேபிக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆ. ம். ம்.
அங்க போய் ஆ ராசா வேட்பாளராக இருக்காரு. அவர் அண்ணாமலை வந்து தாக்கி பேசிட்டு இருந்தாரு.
ம்.
ரெண்டு பேரையும் ஒரே மேடையில வச்சு அண்ணாமலைக்கும் எல்முருகனுக்கும் வாக்கு கேட்டிருக்காரு.
ம்.
அங்க மின் கட்டண உயர்வை பத்தி பேசியிருக்காரு, உம், திமுக ஆட்சியில உயர்ந்திருக்குன்னு. ஆனா திரும்ப கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாரு?
ம். என்னன்ட்டு
பெட்ரோல் டீசல் விலை, கேஸ் விலையெல்லாம். ஆ?
அவரு இன்னொரு ஏரியாவில போயிட்டு அந்த ஏரியாவுக்கு ஏத்த மாதிரி ஸ்கிரிப்டை வச்சு பேசியிருப்பாரு.
ஆ.
எதுக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க, புது ஸ்கிரிப்டை எடுத்துட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அதுதான் அவங்களுடைய பாணியா இருக்கு.
ஆமா.
ஏன்னா இங்க இப்ப பாத்தீங்கன்னா கச்சத்தீவை வந்து தாரா வார்த்ததே திமுகவும் காங்கிரஸும் தான்.
ம்.
நீங்க ஏன் அப்படி பண்ணீங்க? அதனாலதான் இன்னைக்கும் தமிழக மீனவர்கள் அவரோட ப-, இதுல நம்ம தமிழ்நாடு மீனவர்கள்னு சொல்லுவோம், அவங்கெல்லாம் வந்துட்டு பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அஹ் தமிழ்நாட்டு மீனவர்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
ம். ம். ஓகே. ஆ. ஓகே.
சரி, பத்தாண்டுகளா நீங்க பிரதமரா இருக்கீங்க, அதை மீட்கிறதுக்கு என்ன நீங்க பண்ணீங்க?
ஆ. ம். அதுதான் இப்ப ஆர்டிஐ வாங்கிட்டாங்கல்ல, இப்ப அடுத்த முறை அவர் மீட்டு எடுத்துருவாரு அப்படின்னு அவங்க கட்சியில இருந்து எல்லாரும் சொல்றாங்க.
ம். ஒரு பிரதமருக்கே பத்தாண்டுகள் கழிச்சு ஆர்டிஐ மூலமா தான் அந்த விஷயம்லாம் தெரிய வருதுன்னா,
ஆமா, தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி இப்ப திமுக வீட்டுக்கு அனுப்பணும், அது பிஜேபியால மட்டும்தான் முடியும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதிமுக கிடையாதுங்கிற மாதிரி தான் அவரோட ஸ்பீச் இருந்தது.
ம். சொல். ம்.
அஹ் இதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறாரு, திரும்ப வராரு. அடுத்த இன்னும் ரெண்டு மூணு நாளையில திரும்ப தமிழ்நாட்டுக்கு வராரு.
வராது. ம்.
பார்ப்போம் அப்ப ரோட் ஷோலாம் வந்து கூட்டம் வருதா அப்படிங்கிறத.
அதுக்குள்ள அண்ணாமலை கொடுக்கப்பட்டிருக்க அசைன்மெண்ட்டு கூட ஓடியே வர வேணாம், அவங்க காலையில வந்து அந்த பயிற்சியெல்லாம் செஞ்சுக்கலாம், இங்க ஆளுங்களை கூட்டு வந்து திரட்டிட்டு வந்து நிறுத்து அப்படின்ட்டு.
ம். ம். ஜாகிங் வாக்கிங் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் ரோட் ஷோக்கு வரணும்னா.
என் ஷோயிங்க்கு ஏன்ப்பா இப்படி பண்ற அப்படின்னு. எதுக்கு எடுத்தாலும் கேரண்டி கேரண்டிங்கிறீங்களே, இதுக்கெல்லாம் கேரண்டி தர முடியுமான்னு கொதிச்சிருக்காப்ல.
யாரு கொதிச்சிருக்கா?
யாரு இங்க அப்படியே உதயசூரியன்ட்டு மு க ஸ்டாலின் தான்.
அப்படியா, அவர் கொதிச்சிருக்காரா? ஓகே. ஆனா வந்து அவர் என்ன எல்லாத்துக்கும் கேரண்டினா டிவி ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் கேக்குறாரா? அவர் என்ன கடையா வச்சிருக்காரு மோடி? ஆ?
என்னன்னா, பருவ காலத்துல பறவைகள் சரணாலயத்துக்கு நீங்க வராத மாதிரி தேர்தல் காலங்கள்ல மட்டும் வரீங்க, வந்துட்டு ஏதாவது பேசிட்டு போறீங்க.
ஆ. ம்ஹும்.
குஜராத் மாடலு அப்புறம் சௌகிதார் வேடங்கள்லாம் போலி அப்படின்னு அம்பலமானதால இப்ப நீங்க கேரண்டின்னு கிளம்பியிருக்கீங்க. சரி, நாங்க கேட்கிறோம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படிங்கிறதுக்கு நீங்க கேரண்டி தர முடியுமா?
ம். ம்.
நீட் தேர்வு ரத்து அப்படிங்கிறதுக்கு நீங்க கேரண்டி தர முடியுமா? எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடு முறையாக கடைபிடிக்கப்படும் அப்படிங்கிறதுக்கு கேரண்டி தர முடியுமா?
முடியாது. ம்ஹும்.
ஒருபோதும் இந்தி மற்றும் சமஸ்கிருதம் திணிக்கப்படாது அப்படின்னு கேரண்டி தர முடியுமா? சொல்லுங்க, சொல்லுங்க யுவரானார்.
மு- முடியவே முடியாதுன்னு ஒரே பதில்ல முடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
அவர் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் இவங்க எப்படி கட்சி நடத்துவாங்க?
ஆமா, அதனால வந்து அதுவும் ஒரு பிரச்சனை இருக்கு. இப்ப இதெல்லாம் அவங்க பண்ணிட்டாங்கன்னா நீங்க எப்படி கட்சி நடத்துவீங்க
நம்ம என்னடா சொல்லி இது எதுக்குறது அப்படின்னு இருக்கும்.
அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. சரி, இன்னொரு பக்கம் வந்து இவரும் கேக்குறாரு, சீமானும் வந்து நான் பிரதமரை தான் கேள்வி கேட்பேன்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமா அந்த தேர்தல் தான்.
ம். ம். ஆமா, அவரை தானே கேட்கணும், இது அந்த தேர்தல் தானே.
அதனால வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, அஹ் இங்க வந்து ஜாஃபர் சாதிக் வீட்டுல ரைட் பண்றீங்க, அவரோட தொடர்பு இருக்குன்னு இயக்குனர் அமீர் வீட்டுல ரைட் பண்றீங்க.
ம்.
இதே மாதிரிதான் அதானியோட முந்திரா போர்ட்ல அஹ், பல்லாயிரக்கணக்கான போதைப் பொருட்கள் பிடிபட்டிருக்கு, என்னைக்காவது அதானியை விசாரிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு.
ம். ம். நல்ல கேள்வி. ம்.
கேள்வி கேட்டிருக்காரு. பட் பதில் வர்றது ரொம்ப கஷ்டம்தான்.
கஷ்டம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றாரு, ராமர்னு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா பாஜக இந்த தேர்தல்ல நிச்சயமா வந்து ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது, இது நடக்கணும் அப்படின்றாரு.
ம். ம்.
ஏன்னா அவர் வந்து என்ன சொல்றாரு, அவங்க ராமரை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, அவர் இருந்தா நீங்க ஜெயிக்க முடியாது அப்படிங்கறதான் அவர் சொல்றது சீமான்.
புரியுது. ம்.
உம் மன்சூர் அலிகான் வந்து அவர் தொகுதியை தவிர மத்த தொகுதியிலாம் ஏதோ யாருக்கும் ஆதரவு கொடுத்திருக்காராமே.
முப்பத்தெட்டு தொகுதியிலேயே அவர் நிக்கிற தொகுதியை தாண்டி மீதி இருக்கக்கூடிய தொகுதிகள்ல நான் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்.
ஓ, போய் அதிமுகவோட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினாரு, இப்ப இந்தியா கூட்டணிக்கு ஆதரவா?
ம். வாண்டடா வந்து வண்டியில ஏறுவாருல்ல அவரு.
ஆமா, அதே மாதிரி சிதம்பரம் தொகுதியோட வேட்பாளர் அஹ், திருமாவளவன் அவர் தங்கியிருந்த வீட்லயுமே வந்து வருமான வரித்துறை சோதனை எல்லாம் நடத்திருக்காங்க.
ம். நேத்து நடந்திருக்காது.
ம்.
அஹ் இது மாதிரி வந்துட்டு சில சந்தேகங்கள் அடிப்படையில வந்துட்டு அஹ் வேட்பாளர் அவருடைய வீடு எல்லா இடங்களையும் வந்துட்டு சோதனைகள் நடந்திருக்கு. அந்த ஓனருக்கும் வந்துட்டு சம்மன்லாம் அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்லாம் வந்துட்டு தகவல்கள் வந்திருக்கு.
ம்.
ஆனா இதை தான் வந்து தொல் திருமாவளவன் கொதிச்சிருக்காரு. இது வந்து வேணும்னே ஒரு வேட்பாளருடைய இடத்துலயே போயிட்டு இப்படிலாம் வந்து பண்றாங்க, முகாந்திரம் இல்லாம வேணும்னே ஒரு உளவியல் ரீதியிலான ஒரு தாக்குதலை நிகழ்த்துவது தான் இது அப்படின்னு நான் கண்டிக்கிறேன், இதெல்லாம் எதுவும் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரொம்பவே அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு பதிலடி.
ம். ஆமா, ஆ. ஆமா, அப்படி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாஜகவோட வேட்பாளர்கள், கூட்டணி வேட்பாளர்கள் பக்கம்லாம் இவங்க போவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, அஹ் பாஜக வேட்பாளர் அஹ் தேவாநாதன் யாதவ் சிவகங்கையில பாஜக சார்பில் போட்டியிடுறாரு.
ம். ம்.
இவர் ஒரு கட்சியும் வச்சிருக்காரு, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம்னு.
ம்.
அந்த கட்சியில இருந்துகிட்டு பாஜக சார்பில் தாமரையில போட்டியிடுறாரு.
ம்.
இவர் இங்க மயிலாப்பூர்ல இருக்க Mylapore Hindu permanent fund private limited இந்த நிறுவனத்தோட தலைவராகவும் இருக்காரு இவர் தான் தேவநாதன் யாதவ்.
இருக்காரு.
இப்ப என்ன பிரச்சனை வெடிச்சிருக்குன்னா, காங்கிரஸ்ல இருந்து கம்யூனிஸ்ட்ல இருந்தெல்லாம் புகார் கொடுத்திருக்காங்க. கம்யூனிஸ்ட்ல இருந்து தேர்தல் ஆணையத்துக்குமே புகார் கொடுத்திருக்காங்க இவர் மேல.
ம், ம்.
என்ன புகார் அப்படின்னா, இப்ப சமீப காலமா இந்த நிறுவனத்துக்கு அடிக்கடி நிறைய பேர் மக்கள் வெளியே வந்து நிக்கிறாங்க, எங்க பணம் வந்து ஆபத்துல இருக்கு அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
என்ன காரணம்னா, இப்ப கொஞ்ச காலமா வந்து இது வந்து நூற்றாண்டு கடந்த ஒரு நிறுவனம் தான்.
நிறுவனம். ம்.
அங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சமீபத்துல நிறைய பேருக்கு வந்து அந்த டெபாசிட்டுக்கு வந்து சரியான இன்ட்ரெஸ்ட் வர்றதில்லை, தாமதமா வருது, இல்லைன்னா வரதே இல்லை.
ம், ம்.
அதே மாதிரி மெச்சூரிட்டியான ஃபண்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுக்குறாங்க.
கொடுங்க.
இப்படிலாம் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. எங்களோட பணம் சேஃபா இல்லைன்னு அங்க போ பணம் போட்டவங்கலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இதை வச்சுதான் இப்ப காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அவர் தேவநாதன் யாதவ் தான் இதுக்கு தலைவர், அவர் இந்த ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடியை தூக்கிட்டாரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ
ஏங்க நாலு கோடி புடிச்சாங்க, அதுக்கே ஒண்ணும் இல்ல.
ஆமா, அது யாரோடது என்னங்கிறது அதுக்கப்புறம் தகவலே வரல,
ம். இதுக்கு முன்னாடி வேலூர்ல தேர்தலே நிறுத்தினாங்களா அந்த நேரத்துல?
நிறுத்தினாங்க. இப்ப நெல்லையில அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இருக்கா இருக்கா எனக்கு தெரியல.
அதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்திட்ட தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு.
கேட்கணும், கேட்கிறோம், உங்ககிட்ட தானே கேட்க முடியும்.
ம்
வருண், ஜாஃபர் சாதிக் விவகாரத்துல இயக்குனர் அமீர் அவருடைய வீட்லயும் ரைடெல்லாம் நடந்தது இல்லையா?
ம் ஆமா.
அவங்க அங்க போயிட்டு ஆஜராகி அவர்லாம் பேசிட்டுலாம் வந்திருந்தாரு, விசாரணை எல்லாம். இது வந்து தொடர்ந்து அவரை வச்சு அவர் மீதுமே வந்துட்டு தொடர்ந்து ஒரு ஒரு விமர்சனங்கள் இருந்துகிட்டே இருந்தது இல்லையா?
ம்
நிறைய வந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல அவர் பேசியிருக்கார் செய்தியாளர்கள்ட்ட மதுரையில. தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு ரம்தான் இல்லையா, அதனால இது மாதிரி என்னோட சம்ம தொடர்புல இருந்த ஒருத்தர் வந்துட்டு குற்ற பின்னணியில இருக்காரு.
ஓகே. ம்
ஸோ அதை வச்சு என் மீதும் வந்து ஒரு சந்தேக நிழல் வந்துட்டு விழுவதுல வந்துட்டு தப்பா நான் அதை பார்க்கல. ஆனா நான் தான் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து சமூக ஊடகங்கள்ல பேசுறாங்க. அது வந்து முற்றிலும் தவறு. நிச்சயமாக உண்மை என்ன அப்படின்னு தெரிய வரும். நான் எதையும் நான் ஏற்கனவே எந்த விசாரணையும் நான் ஃபேஸ் பண்ண தயார்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்பயும் நான் அதை எதிர்கொள்ள தயார் தான்.
ம்
இறைவன் வந்து ஒருவன், அவன் பார்த்துப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு எப்பயுமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களை பதிவு செஞ்சிருக்காரு வருண்.
ஓகே. அமீர் ஒரு பக்கம் பேசியிருக்காரு. அதே மாதிரி திமுகவோட இங்க சென்னையில இருக்க மாவட்ட செயலாளர் சிட்ரஸ் வீட்டுல ரெய்டு நடந்தா நேற்று ஒரு நியூஸ் பரவுச்சு.
ம்.
இது இப்போ அவரே வந்து மறுத்திருக்காரு, என் வீட்டுக்கெல்லாம் அவங்க யாரும் வரல அப்படிங்கிறத.
ம். வரல. ம்.
இன்னொரு பக்கம் வந்து ஒரு சோகமான செய்தி தான். முன்னாள் அமைச்சர் ஆர் எம் வீரப்பன் அவர் வந்து காலமாயிருக்காரு.
ம். ம். மிக முக்கியமான ஒரு ம்.
ஆமா, திரைத்துறையும் சரி, ஏன்னா தயாரிப்பாளராக இருந்திருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் எம்ஜிஆரோட கூடவே இருந்திருக்காரு. முதல்வர் தொடங்கி எல்லாருமே திரைத்துறையை சேர்ந்தவங்க, அரசியல்வாதிகள்னு எல்லாரும் அவருக்கு வந்து இரங்கலை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ரிக்ஷாக்காரன் தொடங்கி பாட்ஷா வரை எல்லாமே அரசியல்லையும் ரொம்ப சம்பந்தப்பட்டது.
ம் ம்
அவருடைய படத்துக்கு நடிகர் ரஜினிகாந்த் அப்ப பேசினப்பதான் அது பின்னாடி பெரிய பிரச்சனை ஆகி நைன்டீன் நைன்டி சிக்ஸ் சமயத்துல ஜெயலலிதா அவங்களுடைய ஆட்சியே மாறுவதற்கு ஒரு காரணமா இருந்தது.
ம்
ரஜினி வந்து ஓப்பன் டாக் பேசினாரு, ஆர் எம் வீரப்பன் அவர் வந்து கட்சியில இருந்து நீக்கப்பட்டாரு.
ம்
இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்தது.
ம்
ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு எம்ஜிஆர் அவங்களுடைய இணையர் ஜானகி அம்மா பக்கபலமா இருந்தாரு முதலமைச்சர் ஆவதற்கு.
ஆமா.
ஒரு
ம் அதனால தமிழ் சினிமாவுக்கும் சரி அரசியலுக்கும் பேரிழப்புன்னு தான் எல்லாரும் வந்து இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
பேசிட்டு நம்மளுடைய இரங்கலை பதிவு செஞ்சுப்போம்.
நம்மளும் வந்து இரங்கலை பதிவு பண்ணிப்போம்.
இந்தாடா பொங்கல் சாப்பிடு.
நான் இன்னையில இருந்து டயட் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன்மா, பிரெட் டோஸ்ட் போதும்.
சரிடா, லஞ்சுக்கு என்ன வேணும்?
மட்டன் பிரியாணி செய்யுமா.
இன் இபி கரண்ட் ஆபீஸ். ஆனா கரண்ட் பில் கட்டணும்.
கரண்ட் இல்லப்பா, அப்புறம் வா.
எத்தனை பன்னீர்செல்வங்கள் வந்தாலும் என்ன மக்களுக்கு தெரியும். ஓபிஎஸ்
ஆமா ஆமா, டயருக்கு கும்பிட்டு தனித்துவம் உங்களுக்கு மட்டும்தானே இருக்கு.
கைது பண்ணியாச்சு மாமா.
சபாஷ் மாப்பிள்ள, கோடிக்கணக்குல பணம் எடுத்துக்கிட்டு போனவங்கள தானே?
இல்ல கிளி ஜோசியக்காரர் மாமா.
ஆமா, அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்களாம் எச்சரிக்கையோட.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
டெல்லியில இருந்து பிரதமரை வந்து கூட்டிட்டு வந்து, வாங்க ஜி நாங்க கூட்டத்தை காட்டுறோம். ஏன்னா அவர் வந்து மத்திய பிரதேஷ் யூபிலாம் பயங்கர கூட்டத்தை பார்த்துட்டு ரோட் ஷோல இங்கே ஒரு எதிர்பார்ப்புல வந்தாரு.
ம், ம், ம்,
அண்ணாமலை வந்து கூட்டத்தை காட்டுவாரு அப்படின்னு பார்த்தா கூட்டம் ஓடி வருது கூடவே, அந்த மாதிரிதான் இருந்துச்சு.
ம். அங்க பாருங்க கூட்டம், அங்க பார்த்தா ஒரு ஆச்சல்ல, அதுதான் நம்மளுடைய ஸ்பெஷலு அப்படின்னு
ஆமா, கூட்டம்னு போர்டுல தான் எழுதி காட்டணும் போல, அந்த மாதிரிதான் பண்ணிட்டாங்க. அதனால அஹ், பிரதமர் மோடிக்கே வந்து விருது கொடுத்துடலாம்.
விருது கொடுத்துடலாம் அப்படின்ட்டு.
ம் ம்
அந்த படத்துல ஒரு படத்துல வரும் இல்லையா வருண், ஆஹ் வடிவேல உட்கார வச்சுட்டு, அண்ணே காலை தூக்குறாருண்ணே, இது பண்ணுங்கண்ணே, நீங்களும் கெத்துண்ணே, தூக்குங்கண்ணே அப்படின்னா இப்படி கையை இப்படி தூக்கி இப்படி வச்சோன்னே சாஞ்சிருவாரு.
ஆ சாஞ்சிருவாரு. அந்த மாதிரி சாச்சு புட்டாங்க பூங்கிற மாதிரி அவரை பண்ணிட்டு இருக்காங்க பிரதமர் மோடியை.
ம்.
சரி, அதுதான் வந்து அந்த அதுக்கே விருது கொடுத்துடலாம். அவர் என்ன சொல்லி கூப்பிட்டு வந்திருப்பாருன்னா, வாங்க ஜி பயங்கர கூட்டம் இருக்கும்னு.
தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு முப்பத்தொன்பது தொகுதியும் உங்களுக்கு தான் ஜி, நமக்கு தான் ஜி அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க.
ஆனா இப்ப எல்லாம் பொய்யா கோபால் அப்படிங்கிறதா
நடிப்பா
அப்படிங்கிற மாதிரி ஆயிருக்கும். ஸோ அதனால பிரதமர் மோடிக்கு வந்து எல்லாம் பொய்யா கோபால் அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்துடலாம்.
பொய்யா கோபால் அப்படிங்கிற கொடுத்துருவோம்.
ம்
அடுத்த முறையாவது பெட்டர் லக் அண்ணாமலை அவர் வந்து கொஞ்சம் நிறைய கூட்டத்தை கூட்டணும், இதெல்லாம் இருக்கு.
ம் ஆமா. ம் ஆமா.
நாளைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாளும் வரும், ரம்ஜான் பெருநாள் நாளைக்கு.
ம் ஆமா,
அவங்க அனைவருக்குமே நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருவோம். நோன்பு பசியுடைய அருமையை வந்து உணர்த்தக்கூடிய ஒரு ஒரு வழிமுறை அது.
கண்டிப்பா. ம் ஆமா, அதனால அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்களை சொல்லிட்டு அஹ், மறக்காம அந்த சர்வேலையும் கலந்துக்குங்க. அதுக்கான லிங்க் வந்து கீழே கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்ல.
ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கோம்.
ஆமா.
மறக்காம உங்களுடைய வாக்குகளை, பொன்னான வாக்குகளை பதிவு பண்ணுங்க.
ம் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.